சும்மா ஒரு சின்ன ஷார்ட்டஸ்ட்டு கணிப்பு. ஒரு இடத்துல எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங் வேலை பார்த்துட்டு இருந்தேன். சும்மா சின்ன பிரேக் டைமு. ஸோ டீ சாப்பிட்லான்னு டீ கடைக்கு வந்தோம். ஸோ அந்த இடத்துல சும்மா சேட் எடுத்து பார்க்கலாம் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல கணிப்பு நம்ம எனக்கு கிடச்சிது. ஸோ அந்த கணிப்பை உங்கள் கூட வந்து பகிர்ந்துக்கலாம். நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இருந்தாலும் நம்மளுக்கு நம்ம சேனலில் போட்ட நேற்று நைட்டு போட்ட ஃபோர் டிஜிட் சேட்டு தான் வந்து இம்பார்ட்டண்ட்டான கணிப்பு. ஸோ இது சும்மா ஜஸ்ட் இப்போ நான் பார்த்தேன், ஓரளவுக்கு என்னோடய வியூவுக்கு நல்லா இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம சொல்லியிருக்கலாமோ அப்படின்னு தோணுச்சு. அதனால் நான் இப்போ நான் கால் பண்ணுறேன். ஸோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் அதிகமாக வந்தாலும் கொஞ்சம் அதை சிரமப்படுத்தாமல் கொஞ்சம் நீங்கள் வந்து ஹெட்செட் அது இல்லை ப்ளூடூத் ஏதாவது போட்டு இந்த வீடியோ வந்து கேளுங்க. கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய கணிப்புக்கு சும்மா ஷார்ட்டஸ்ட்டு ஒரு கணிப்பு. ஸோ அதை நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து நம்மளுக்கு இந்த பேட்டர்னில் ஒரு ஃபோர் எயிட் ஃபைவ் வந்தது, ஓகேங்களா? Three four eight five. அடுத்த பேட்டர்னு ஓகேங்களா, எயிட் ஃபைவ் செவன் ஓகேங்களா, எயிட் ஃபைவ் செவன் இந்த பேட்டர்ன் வந்தது. ஸோ இந்த பேட்டர்னை நம்ம வந்து க்ளோசிங்கில் வந்து பார்த்திங்கன்னா மேலேருந்து கீழே மேலேருந்து கீழே பேட்டர்னில். ஸோ இங்கே பார்த்தா வந்து ஒரு ஃபோர் எயிட் ஃபைவ். ஸோ அதை வந்து சைடில் நம்ம நம்ம வந்து சைடில் வந்து பார்க்க போகிறோம். சைடில் பார்த்தாலும் இந்த பக்கம் வந்து கண்டினியூஸாக வந்து வருது. ஸோ அந்த பேட்டர்ன் வந்து க்ளோஸ் பண்ண வேண்டிய பேட்டர்ன். ஸோ அதை இப்படி க்ளோஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறது டபுள் ஃபைவ் செவனு ஓகேங்களா. இது ஒரு பேட்டர்னில் இருக்குது. ஸோ டபுள் எயிட் ஃபைவ் அந்த மாதிரி ஒரு பேட்டர்ன். ஸோ நான் இங்கே வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ ஒன்று அஞ்சு இல்லை எட்டு ஓகேங்களா. அடுத்தது அடுத்தது அஞ்சு அல்லது எட்டு ஓகேங்களா, அஞ்சு அல்லது எட்டு. ஸோ இங்கே வந்து பொதுவாக மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு இல்லை அஞ்சு ஓகேங்களா, ஏழு அஞ்சு மூணு அஞ்சுக்கு வந்து வாய்ப்பு வந்து இங்கே வந்து அஞ்சு கொடுக்குறேன். எட்டு எட்டு அஞ்சு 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 ஏழு ஓகேங்களா. நான் இங்கே டைப் பண்ணுறேன் அஞ்சு அஞ்சு ஏழு இல்லாட்டி எட்டு எட்டு அஞ்சு ஓகேங்களா. இது வந்து ஒரு சின்ன பேட்டர்ன். ஸோ அந்த பேட்டர்ன்லேருந்து எனக்கு கிடைச்சது உங்களுக்கு நான் எடுத்து கொடுக்குறேன். அடுத்தது வந்து இயர்லி சேட்லேருந்து ஒரு நல்ல பேட்டர்ன் இருக்குது, அதையும் காட்டுறேன். ஸோ டிஸ்பிளேல பார்க்குறது வந்து இப்போ இப்போ காட்டக்கூடிய இயர்லி சேட்டு. இயர்லி சேட்டில் ஒரு ரெண்டு பேட்டர்ன் வந்து நான் மார்க் பண்ணுறேன். ஸோ ரெண்டு பேட்டர்ன் வந்து மார்க் பண்ணும்போது நீங்களே பார்க்கலாம், அதோட உங்களுக்கு தெரியும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எயிட் ஃபோர் ஃபைவ் ஓகேங்களா, எயிட் ஃபோர் ஃபைவ் வந்து இந்த பேட்டர்னில் வந்திருக்கக்கூடிய எயிட் ஃபோர் ஃபைவ். அடுத்தது ஒரு ஸ்டெப்பு கீழே, அதாவது இது முடிகிற இடத்துக்கு கீழே செவன் ஃபைவ் எயிட் ஓகேங்களா. இங்கே நல்லா பார்க்கணும். ஏ போர்டில் ஃபோர் எயிட் ஃபைவ், அப்புறம் பார்த்தீங்கன்னா செவன் ஃபைவ் எயிட்டு. ஸோ அடுத்த பேட்டர்ன் ஸோ நம்ம இப்போது அடுத்தது மூணாவது ரெண்டு பேட்டர்ன் போயிருச்சு. ஓகேங்களா? ஏ பேட்டர்ன் போயிடுச்சு, பி பேட்டர்ன் போயிடுச்சு. அது முடிகிற இடத்துல நம்மளுக்கு அது முடிகிற இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஃபோர் த்ரீ எயிட். ஓகேங்களா? ஃபோர் த்ரீ எயிட்டுன்னு இருக்குது. ஸோ இந்த இடத்துல அந்த ஃபோர் த்ரீ எயிட்டு வரத்துக்கான பாசிபிலிட்டி இருக்கா இல்லையான்றது நம்ம கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் சொல்லுங்கள். ஃபோர் த்ரீ எயிட்டு பாக்ஸில் வந்து வரலாம். ஓகேங்களா? ஃபோர் த்ரீ எயிட்டு பாக்ஸில் வரலாம். ஸோ அங்கே கொடுத்த double five seven double eight five. ஏன்னா இத்தனை நாள் எட்டு எண்பத்தஞ்சு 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 வந்ததுக்கு ஒரு எண்பத்தஞ்சு இப்படி க்ளோசிங்காக கூட வைக்கலாம். ஓகேங்களா? Four three eight five five eight five five seven double eight five. ஓகேங்களா? இப்போது நம்மளுக்கு இந்த கணக்கில் நம்மளுக்கு இங்கே வந்து கிடைக்குது. ஸோ ஏன்னா ரெண்டு எண்பத்தி அஞ்சு பிசி. ஓகேங்களா? ரெண்டு எண்பத்தஞ்சு பிசி, ஒரு எண்பத்தஞ்சு ஏபி. ஸோ இன்றைக்கி அகைன் வந்து ஏசி எண்பத்தி அஞ்சு அப்படின்னு வந்தால், ஏசியோ பிசியோ வந்தால் எயிட் எயிட் ஃபைவ் மறுபடியும் கொடுக்கலாம். ஓகேங்களா? இல்லாட்டி ஐம்பத்தி ஏழுக்கு மறுபடியும் ஐம்பத்தி ஏழு பிசி கொடுத்து நம்மளை ஏமாத்துறாங்க அப்படின்னா ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு. ஓகேங்களா? ரெண்டு பேட்டர்னும் வந்து டிஃப்ரெண்ட்டான பேட்டர்ன் தான். ஸோ இது எனக்கு திடீர்னு கிடைச்ச கணிப்பு, அதனால் எடுத்து உங்களுக்கு போஸ்ட் போடுறேன். நன்றி, வணக்கம்.